குஜராத்தின் தாஹோத்தில் கட்டமைக்கப்பட்ட ரயில் என்ஜின்கள் உற்பத்தி ஆலையை பிரதமர் மோடி நாட்டிற்கு அர்ப்பணித்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக குஜராத் மாநிலம் சென்றிருக்கின்றார். இன்று காலை வதோதரா சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாகமான ஒரு வரவேற்பினை அந்த நகரத்து மக்கள் வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக இந்த பிரதமருடைய பயணம் என்பது சிந்தூர் வெற்றிகரமான தாக்குதல் நடவடிக்கைக்கு பிறகான பிரதமருடைய முதல் பயணம் குஜராத்துக்கு. அந்த அடிப்படையில் சொந்த மாநிலமான குஜராத்திற்கு வருகை தந்த பிரதமருக்கு அந்த பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்ததை தொடர்ந்து தற்போது குஜராத்திலே பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகின்றார் பிரதமர். அது மட்டுமல்லாமல் நிறைவடைந்த வளர்ச்சி திட்ட பணிகளையும் கொடியசைத்து தொடங்கி வைக்க இருக்கின்றார். அதன்படி குஜராத்தில் மிக முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக பார்க்கப்படும் ரயில் என்ஜின் தயாரிப்பு ஆலையை தொடங்கி வைக்கின்றார் பிரதமர் நரேந்திர மோடி. அதற்கான பணிகள் நிறைவடைந்து ரயில் என்ஜின் தயாரிப்பு தொடங்கி இருக்கின்றது. குஜராத்தில் இருக்கக்கூடிய தாகோத் என்று சொல்லப்பட்ட பகுதியிலே ரயில் என்ஜின்களுக்கான அந்த உற்பத்தி ஆலை ஏற்கனவே அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தன. அந்த ஆலை தற்போது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்பதாயிரம் ஹெச்பி திறன் கொண்ட ரயில்வே என்ஜின்களை தயாரிக்கக்கூடிய வகையிலே இந்த உற்பத்தி ஆலை அமைந்திருக்கின்றது. உள்நாட்டு தேவைகளுக்கும் வெளிநாட்டு ஏற்றுமதிக்கும் உரிய வகையிலே பங்களிப்பு செய்யக்கூடிய விதமாக ரயில் என்ஜின்களை தயாரிக்கக்கூடிய ஆலையாக குஜராத்திலே இந்த ஆலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இது மட்டுமல்லாமல் வந்தே பாரத் ரயில் சேவை உள்ளிட்டவற்றை எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க இருக்கின்றார். குஜராத் மாநிலத்திற்கான பல்வேறு ரயில்வே திட்ட பணிகளையும் அடுத்தடுத்து இன்றைய நாளிலும் நாளைய தினத்திலும் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க இருக்கின்றார். தற்போது திறந்து வைத்திருக்கக்கூடிய இந்த ஆலை என்பது ரயில் என்ஜின்களை தயாரிக்கக்கூடிய ஆலை. தாகோத் ஆலையில் உருவாக்கப்பட்ட அந்த ரயில் என்ஜினையும் பிரதமர் நரேந்திர மோடி இயக்கி பார்க்கின்றார். இந்த புதிய ரயில் என்ஜின்கள் மூலமாக ஒன்பதாயிரம் ஹெச்பி திறன் கொண்ட ரயில்வே என்ஜின்களை தயாரிக்க முடியும் எனவும், இந்த புதிய என்ஜின்கள் இந்தியா முழுவதும் பயணிக்கக்கூடிய அந்த ரயில்களுக்கு பயன்படுத்தக்கூடிய விதமாக குஜராத்தில் இருந்து உற்பத்தி செய்யப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். பிரதமர் இந்த நிகழ்வை தற்போது தொடங்கி வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கு அடுத்த கட்டமாக புதிய வந்தே பாரத் ரயில்களின் சேவை உட்பட குஜராத் மாநிலத்தில் ஏறக்குறைய இருபதாயிரம் கோடிக்கும் மேற்பட்ட புதிய திட்டப்பணிகளுக்கு இன்னும் சற்று நேரத்தில் அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைக்கவும் இருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.